இன்னைக்கு விஜயகாந்த் சார் இருந்தாருன்னா அவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கும்? Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது
நிச்சயமாக வாழ்த்து சொல்லியிருப்பார். ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ தான் வந்துட்டு இப்படி ஒரு மனிதரை நம்ம பா இழந்துட்டோமோன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. எப்போதுமே ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை சில மீடியாஸ் வந்து அதை வந்து அவரை வந்து தப்பாக பேசினாங்க. அதனால தான் என்னமோ அவர் அன்னைக்கே அவர் மீடியாவை அந்த மாதிரி மீடியாவை தூணு துப்பிட்டு போயிட்டார். அந்த கட்ஸ், அந்த ஒரு தைரியம் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவர். என்னுடைய கவனம் சரியாக இருந்திருந்தால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறமே வந்து அவர் நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பித்தார். அனிதா அவங்க வீட்டுக்கு போனது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் பைக்குக்கு பின்னாடி உட்காந்து போனது எல்லாமே வந்து அவர் வந்து அந்த பொலிட்டிக்கல் மூவை வச்சு தான் அவர் வந்து பண்ண ஆரம்பித்தார். மக்கள் வந்து இந்த நிவாரணம் இந்த விஷயங்களை மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டு மக்கள் வந்து மிகச்சிறந்த அரசியல்வாதி, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. நம்மளை விட அரசியலில் இருக்கிறவங்களோட மக்கள் சிறந்த அரசியல்வாதி. பட் என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இதை அவர் முதல்ல செஞ்சிருந்திருக்கலாம். பான் அண்ட் பிராட்ல வந்து கேப்டனுக்கு வந்து அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் இவங்க ரெண்டு பேருமே அதை வந்து செஞ்சாங்க. பட் Vijay சார் அந்த அரசியல் மூமெண்ட்டுக்கு அப்புறம் தான் என்னுடைய அரசியல் நாலேஜுக்கு தெரிஞ்சு Vijay சார் இது இதை வந்து இந்த இதை அனௌன்ஸ் பண்றது ஒரு ரைட் டைமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்.
அரசியல் உள்கட்டமைப்பு அமைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ரூட்டை அதுக்கு இந்த டைமை பார்க்கலாம்ல சார்.
அது ஆகும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சார், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும் சார், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. பட் Vijay மக்கள் இயக்கம்ங்கிறது முன்னாடியே வந்துச்சு இல்ல, அப்போ அவங்க பிஃபோராகவே பண்ணியிருந்திருக்கலாமே. Vijay சார் வந்து Fresh Voters டார்கெட் பண்றாரு. இந்த யூத் ஓட்டை வந்து ஃப்ரெஷ்ஷை வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுறாங்க பாருங்க, அவங்கள வந்து அவர் டார்கெட் பண்றாரு. பட் அந்த ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை வச்சே நம்ம வந்து அரசியல் பண்ணிடலாம், ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படி.
Thalapathy vijay அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சினிமா துறையில மூத்த நடிகர் மற்றும் தேமுதிகவுடைய தேசிய இளைஞரணியுடைய துணை பொதுச் செயலாளர் திரு Meesai Rajendran வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அமுதன். நான் வந்து சினிமா நடிகர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணைச் செயலாளர். எஸ்எஸ் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ நடிகர் Vijay அவர்கள் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவரும் வந்துட்டு மிகப்பெரிய இடத்துக்கு வரணும், நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அது வந்துட்டு நாகரிகமான ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் கொஞ்சம் லேட்டாக அறிவிப்பு வரும்னு சொல்லி, பட்டு நேற்று வந்து அறிவிப்பு வந்திருக்கு. எனிவே என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அண்ட் இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது Vijay சார் அவருடைய சினிமா சினிமா ப பயணத்தில் விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாரு. அவருடைய முதல் படம் வெற்றியே விஜயகாந்த் சாருடைய படமாக இருந்திருக்கு. ஸோ அப்படி வரும்பொழுது இன்னைக்கு விஜயகாந்த் சார் இருந்தாருன்னா அவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கும் Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது?
நிச்சயமாக வாழ்த்து சொல்லியிருப்பார். ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ தான் வந்துட்டு இப்படி ஒரு மனிதனை நம்ம பா இழந்துட்டோமோன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அது எப்போதுமே ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரியாது, அது இல்லாத போது தான் அவங்களுடைய அருமை தெரியும். பட் தலைவர் வந்து இப்போ இப்போ Vijay சாரோட ஃபஸ்ட்டு படம் வந்து வெற்றி, சின்ன வயசில் நடித்தார். அது அதுக்கப்புறம் வந்துட்டு Vijay சாருக்கு வந்து ஒரு லைஃப் கொடுத்ததும் வந்து தலைவர் தான். அது எல்லாருமே தெரியும், உலகமே தெரிஞ்சது. செந்தூர பாண்டி படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுத்தாரு. இப்போ தலைவர் இருந்திருந்தால் நிச்சயமாக வந்து சந்தோஷப்பட்டிருப்பார், வாழ்த்து சொல்லியிருப்பார். ஏன்னா கேப்டன் வந்து யாரை பற்றியுமே பொறாமைப்படாத ஒரு நபர், அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசக்கூடிய நபரும் கிடையாது. அவர் குழந்தை மனசு உள்ளவர், ஏன்றதை எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய மனசு உள்ளவர். ஸோ நிச்சயமாக வந்து அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருப்பார்.
இப்போ ஒருவேளை விஜயகாந்த் சார் இருந்திருக்காரு அப்படின்னா Vijay சார் வந்து கட்சி ஆரம்பிச்சாருமா கண்டிப்பாக ஒரு சந்திப்பு நடந்திருக்கும். Vijay சார் வந்து தல விஜயகாந்த் சார் அவர்களை மீட் பண்ணி பார்த்துருப்பாரு. ஸோ என்ன மாதிரியான உரையாடல்கள் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்? ரொம்ப ரீக்ரியேட் பண்ணணும்னு ஒரு ஆசை தான்.
நடிப்பு துறையிலும் அவரோட சீனியர், அரசியலும் அவருடைய சீனியர். ஸோ வந்து இன்கேஸ் ச கேப்டன் இருந்திருந்து வந்து சந்திச்சிருந்தால் நிச்சயமாக பேசியிருப்பாங்க. ஏதாவது அவர் கேப்டன் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பார். அரசியலில் உள்ள நெளிவு சுழிகள் ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். அது நம்ம கையில் இல்லைல்ல, அது அவங்களுக்குள்ள உரையாடல்கள் வந்து இருந்திருந்தால், வந்து பார்த்துருந்தால் அப்படின்னு தான் நம்ம வந்து கொஸ்டின் மார்க் யூகிக்கணும். அது வந்து அதை நம்ம சொல்ல முடியாது.
அவர் கூடயே டிராவல் பண்ணியிருக்கீங்க, அவரோட ஐடியாலஜி கொஞ்சம் தெரியுமே சார், என்ன மாதிரி அட்வைசஸ்?
இல்லை, அது வந்து அது நான் சொல்கிறேன், கேப்டனோட ஐடியாலஜி நிச்சயமாக வந்து வாழ்த்து சொல்லிப்பாரு. கூப்பிட்டு சந்திச்சிருந்தாருன்னா வந்து டிப்ஸ் கொடுத்துருப்பாரு.
அண்ட் இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது Vijay அவர்கள் தேர்தல் அரசியல் வரப்போறான்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வெல்ஃபேர் பண்ணியிருக்காரு. மக்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்றதா இருக்கட்டும், நீட் விவகாரத்தில் அனிதா இறந்ததுலேருந்து அவங்க வீட்டில் போய் பார்க்கறதா இருக்கட்டும், அப்படியே கடந்து வந்தோம்னா இன்னைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடியில் வெள்ளம் பாதிக்க வரைக்கும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வெல்ஃபேர்ஸ் எல்லாமே அவரோட அரசியல் பயணத்துக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஹெல்ப் பண்ணுமா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து Vijay சார் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துட்டு அரசியல் பயணம் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸுக்கு அப்புறமே கொஞ்சம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் வந்து அவர் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து அந்த மூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கவனம் சரியாக இருந்திருந்தால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறமே வந்து அவர் நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பித்தார். இந்த மாதிரி நிவாரணம் கொடுக்கறது, இது பண்ணுறது, அனிதா அவங்க வீட்டுக்கு போனது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் பைக்குக்கு பின்னாடி உட்காந்து போனது எல்லாமே வந்து அவர் வந்து அந்த பொலிட்டிக்கல் மூவை வச்சு தான் அவர் வந்து பண்ண ஆரம்பித்தார். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, மக்கள் வந்து இந்த நிவாரணம் இந்த விஷயங்களை மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அரசியலுங்கிறது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது இதனால் நம்ம அவர் நிவாரணம் கொடுத்தாரு, அவருக்கு வந்து ஓட்டு போடணும் அப்படின்லாம் கிடையாது. அவர் வந்து எப்படி ஸ்டெபிலிட்டியாக இருப்பார், மக்களுக்காக இன்னும் நிறைய களத்தில் இறங்கி பார்த்தாரா செஞ்சாரா அப்படிங்கிறதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சினிமாங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேற. அது மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் அவங்க வந்து அதை வந்து பாகுபாடு பிரித்து அதை வந்து பார்ப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அது வந்து சின்ன ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் பெரிய அரசியல் கட்சியாக இருந்தாலும் மக்கள் வந்து மிகச்சிறந்த அரசியல்வாதி. அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. நம்மளை விட அரசியலில் இருக்கிறவங்களோட மக்கள் சிறந்த அரசியல்வாதி. ஸோ வந்து இவர் பிஃபோராகவே வந்து அதை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அது வந்து உண்மையிலே வந்து நல்ல விஷயம், மக்களுக்கு செய்கிறாரு. அதனால் வந்து அன்னைக்கு கூட தூத்துக்குடிக்கு கூட நம்மளுடைய தலைவர் கேப்டனுடைய டெத்துக்கு முந்தின நாள் வந்துட்டு அடுத்த நாள் அவர் இமிடியேட்டாக போகிறாரு. அதெல்லாம் நல்ல விஷயம். அது வந்து போகிறாரு. அதே மாதிரி வந்து அங்கே வந்து வீடு இடிஞ்சுது ஒன்று, அந்த வீடு இடிஞ்சவங்களுக்கு ஏதோ ஒரு நிவாரண தொகை கொடுத்தாரு. அதெல்லாம் வந்துட்டு நல்ல விஷயம். அதெல்லாம் நம்ம நிச்சயமாக பாராட்ட தான் வேணும். அதே மாதிரி கல்வி ஊக்கத்தொகை கொடுக்குறாரு, பயிலகம் பண்ணுறாரு, அதெல்லாம் வந்து நல்ல விஷயம். அது வந்து பட் என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இதை அவர் முதல்ல செஞ்சுருந்துருக்கலாம். இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் தான் அது வேகம் எடுத்தது. பட் அவர் நைன்டிஸ்லேயே வந்து அவர் பெரிய ஹீரோவாக வர ஆரம்பிச்சிட்டார். அப்போவே வந்து அவர் செஞ்சுருக்கலாம். ஏன்னா because of கேப்டனை வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் என்ட்ரி ஆனார். எயிட்டிஸ்லேயே அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார். எயிட்டிஸில் செய்ய ஆரம்பித்தார். பட் அவர் கட்சி ஆரம்பித்தது டூ தௌசண்ட் ஃபைவ் தான். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அவர் வந்துட்டு செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார். பட் அவர் கட்சி ஆரம்பிக்கணும் ஒரு எண்ணமே கிடையாது. பார்ன் அண்ட் பிராட்ல வந்து கேப்டனுக்கு வந்து அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருந்தது. இப்போ எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் இவங்க ரெண்டு பேருமே அதை வந்து செஞ்சாங்க. பட் vijay சார் அந்த அரசியல் மூமெண்ட்டுக்கு அப்புறம் தான் அதை செய்ய ஆரம்பித்தார்.
சார், நான் இந்த பக்கம் வெல்ஃபேர் பற்றி பார்க்கணும் நிறைய பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது ரீசெண்டாக நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட நூற்றி அறுபத்தொம்போது இடத்துல போட்டிட்டு நூற்றி ப பதினஞ்சு இடத்துல மக்கள் vijay மக்கள் இயக்கத்துலேருந்து இது பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக vijay சார் சப்போர்ட் பண்ணனாலும் அவர் பேரை வச்சு பண்ண கட்சி கண்டெஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ் ஜெயிச்சிருக்காங்க சார். ஸோ இதோட உங்களோட கருத்து என்னவா இருக்கும்? இதோட புரிதல் எப்படி இருக்கும்?
இது வந்து ஆக்சுவலாக வந்து பேஸ் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் தான். ஏன்னா கேப்டன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மன்றத்திலிருந்து இதே மாதிரி வந்து நின்னாங்க, நிறைய பேர் அதில் ஜெயிச்சாங்க. ஸோ நீங்கள் வந்து vijay சாரை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து வந்து கேப்டனை ஃபாலோ பண்ணி தான் பண்ணுறாரு. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அரசியலில் நான் சொல்கிறேன், சினிமாவில் வந்து அவர் யாரை ஃபாலோ பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். பட் அரசியலில் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவர் ஃபாலோ பண்ணுறது கேப்டனுடைய எல்லா விஷயங்களுமே தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. ஏன்னா வந்து மன்றமாக ஆரம்பித்து அவர் வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடியே வந்து கேப்டனுடைய மன்றத்துக்காரங்க நின்று நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜெயித்தாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி vijay சாரும் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. பட் அதை ஃபாலோ அப் வந்து கேப்டனை வச்சு தான்.
அதில் வந்து நிச்சயமாக வந்து அந்த அந்த உள்ளாட்சி அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட செல்வாக்கும் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து இப்போ சொல்ல முடியாது. ப்ளஸ் அடிஷ்னலாக இவர் vijay சாரோட அந்த vijay மக்கள் இயக்கம் அந்த இதுவும் சப்போர்ட் இருக்கும். பட் அந்த லோக்கல் பாலிடிக்ஸுங்கும்போது தனிப்பட்ட செல்வாக்கு தான் வந்து வந்து டிசைட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ அது வந்து ஒரு பேஸாக இருக்குது, அது நம்ம எடுத்துக்கணும். ப்ளஸ் வந்து என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா என்ன என்னுடைய அரசியல் நாலேஜுக்கு தெரிஞ்சு நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் ஒரு பதினெட்டு வருஷமாக நான் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறேன். என்னுடைய அரசியல் நாலேஜுக்கு தெரிஞ்சு vijay சார் இது இதை வந்து இந்த இதை அனௌன்ஸ் பண்ணுறது ஒரு ரைட் டைமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் என்ன என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் வந்து இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் வர டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப ஏர்லியர், அது ரொம்ப ஸோ ஏர்லியர் அது. ஸோ ப்ளஸ் வந்து நம்ம வந்து நிறைய புரோட்டோகால் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனில் நம்ம வந்து ஒரு எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணணும்னா சிக்ஸ் மந்த் பிஃபோரே வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அந்த அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து இவங்க வந்து ஒருவேளை அதை டிலே பண்ணதுனால இதை வந்து அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்களா, இல்லை பண்ணிட்டு நம்ம கிரவுண்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு two thousand twenty six contest பண்ணலாமா? ப்ளஸ் இவருக்கு ஏற்கனவே படங்கள் வந்து கமிட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த ட்ரிபிள் ஆர் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஒரு இது கமிட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இன்னொரு படம் கூட சன் பிக்சர்ஸில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ரெண்டு படங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு பண்ணலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் கூட அவர் வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். பட் எனிவே நம்ம தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அது அந்த ஆன் டைமில் வந்து அனௌன்ஸ் பண்ணாதான் அது ஒரு கேட்சிங்காக இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பட் இது வந்து ஸோ ஏர்லியர் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அரசியல் உள்கட்டமைப்பு அமைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ரூட்டை அதுக்கு இந்த டைமை பார்க்கலாம்ல சார்.
அது ஆகும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சார், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும் சார், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. பட் vijay மக்கள் இயக்கம்ங்கிறது முன்னாடியே வந்துச்சு இல்லை, அப்போ அவங்க பிஃபோராகவே பண்ணியிருந்துருக்கலாமே. இப்போ வந்துட்டு கேப்டனுடைய விஜயகாந்த் ரசிகர் மன்றமாகி தான் அது கட்சியாச்சு. பட் இது உள்கட்டமைப்பு மன்றமாக இருக்கும்போதே வச்சுட்டாங்கல்ல. ஸோ மன்றமாக இருக்கும்போதே அவங்க வச்சுருந்துருக்கலாம். பட் அதை நான் பார்க்கும்போது அது இப்படி தான் தெரியுது. ஏன்னா அவங்க அணி நிர்வாகிகளை போடுறது. ஸோ வந்து இப்போ வந்து அவங்க கிரவுண்ட் ஒர்க்கு இப்போ ரூட் லெவல் வரைக்கும் போகணும். அது வந்து அரசியல் கட்டமைப்பு மிகப்பெரிய விஷயம் அது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு திமுக, அண்ணா திமுக, தேமுதிகவை தவிர அந்த அரசியல் கட்டமைப்பு கீழ் லெவலில் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து நானும் மூணு தடவை தேர்தலில் நின்றுருக்கேன், சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ நின்றுருக்கேன். நம்ம வந்து அனு அனுபவமாக நம்ம அதை பார்த்துருக்கோம். ஸோ அந்த அந்த உள்கட்டமைப்புங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் இவங்க பூத்தில் ஒரு ஆளை போடுறாங்களா, மூணு ஆளை போடுறாங்களா, ஆறு ஆளை போடுறாங்களா, ஒம்பது பேரை போடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஸோ அதுக்கு அவங்களுக்கு டைம் எடுக்கும், அது இன்ஃபேக்ட் இருக்கும். பட் பிஃபோராக அவன் வந்து பண்ணியிருந்துருக்கலாம், அது நமக்கு தெரியாதுல்ல. உள்கட்டமைப்பில் என்ன நடந்தது என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது.
அண்ட் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு கேள்வி எடுக்கணும்னு நினைக்கிறேன் சார். vijay சார் வந்து விஜயகாந்த் சார் வரல அரசியல் துறையில கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்றது தெரியுது நமக்கு. ஏன்னா தேமுதிக தையல் மிஷின் கொடுக்கறதாகட்டும், இந்த பக்கம் நிவாரண உதவி கொடுக்கறதாகட்டும், அவங்க வந்து மக்கள் மன்றத்தை வச்சு பொலிட்டிக் எலெக்ஷன்ஸ்ல அதுவும் உள்ளாட்சி தேர்தலாம் போட்டிட்டாங்க, இவங்களும் உள்ளாட்சி தேர்தல். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போது Vijay அவர்கள் சட்டமன்ற தேர்தலை பா பார்க்கும் பொழுது ஒரு eight point five percent vote bank தேமுதிக கிடைச்ச மாதிரி Vijayக்கு கிடைக்கும் நம்புறீங்களா?
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து அந்த சூழ் அதில் அது நீங்கள் என்னென்னா அவருடைய கட்சியோட பேர் மட்டும்தான் அவர் அறிவிச்சிருக்கிறார். அந்த கட்சியோட கொள்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், நம்ம மக்கள் வந்து மிகச்சிறந்த அரசியல்வாதி. அவங்க வந்து கொள்கையும் பார்ப்பாங்க. நீங்கள் கட்சி பேரை அறிவிச்சதை மட்டும் பார்க்க மாட்டாங்க. கட்சியோட கொள்கை என்ன, அவங்களோட யாரெல்லாம் டிராவல் பண்ணுறாங்க, அவர் வந்து அரசியலில் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறாரா இந்த ரெண்டு வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இப்போ அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், இந்த ரெண்டு வருஷம் அவர் எப்படி வந்து politics பண்ணுறாரு, மக்களுக்கான பிரச்சனைகளை நேரடியாக களத்தில் இறங்குறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்ல. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் என்ன ஓட் பேங்க் வாங்குவாருங்கிறது நம்ம சொல்ல முடியும். பிஃபோராகவே வந்து அவ்வளோ ஓட் வந்து வாங்குவார் அப்படிங்கிறது யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா அது கணிக்க முடியாது. சினிமா மாதிரி தான் அரசியலும். இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறது, படம் மக்கள் பிடிச்சிச்சுன்னா ஓடும். அதே மாதிரி அவர் அரசியல் மக்களுக்கு பிடிச்சுன்னா அவர் ஜெயிப்பார். புரியுதுங்களா? பட் என்னைய பொறுத்த வரைக்கும் Vijay சார் வந்து Fresh Voters டார்கெட் பண்ணுறாரு. இந்த யூத் ஓட்டை வந்து ஆ ஃப்ரெஷ்ஷை வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுறாங்க பாருங்க, அவங்கள வந்து அவர் டார்கெட் பண்ணுறாரு. பட் அந்த ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை வச்சே நம்ம வந்து அரசியல் பண்ணிடலாம், ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் அது வந்து கஷ்டமான விஷயம். ஏன்னா இப்போ திமுக அப்படின்னா ஒரு சட்டன் ஓட் பேங்க் அங்கே இருக்குது, அண்ணா திமுகனா அங்கே ஒரு ஓட் பேங்க் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை வச்சே நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படிங்கிறது டவுட்டு. ஏன்னா வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வாங்கலாம், ஓட்டை சிதைக்கலாம், பட் அதில் வந்து சைன் பண்ணுறதுக்கு வந்து லேட் ஆகும். பட் அவருக்கு வயசு இருக்குது, Vijay சாருக்கு வந்து வயசு இருக்குது. இப்போ வந்து ஃபார்ட்டி செவன் I think நினைக்கிறேன், ஃபார்ட்டி நைன். பட் இவர் இன்னொரு ஒரு ஃபோர் எலெக்ஷன் அவர் கண்டஸ்ட் பண்ணலாம். ஒரு ஒரு four into five twenty years அவர் வந்து கண்டஸ்ட் பண்ணலாம். பட் ஏஜ் இருக்குது. ஸோ வந்து அதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே,
அதனால் இப்போ நம்ம வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழல் எதிர்ப்புக்கு அண்ணா ஹசாரே பக்கத்தில் கூட வந்து இருந்தார், உண்ணாவிரதம் இருந்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் டெல்லியை பிடிச்சிட்டாரு, பஞ்சாப்பை பிடிச்சிட்டாரு.
அதே உண்ணாவிரதத்துக்கு Vijayயும் சப்போர்ட்
அதுதான் நான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன் நான். அது வந்து அந்த அந்த நேரங்களை பொறுத்து இருக்கு, அந்தந்த அரசியல் சூழலை பொறுத்து இருக்கு, அந்தந்த இவர் எந்த கூட்டணிக்கு போறாரா இல்லையா, தனியா இருக்காரா. இப்போ அவர் ப்ரூஃப் பண்ணணும். அதாவது இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ப்ரூவ் பண்ணிட்டார், தனியா நின்று தனியா நின்று ப்ரூவ் பண்ணிட்டாரு. கேப்டன் அவர்கள் முதல் எலெக்ஷன்ல தனியா நின்று எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கினாரு. அதே மாதிரி டூ தௌசண்ட் நைன்ல பாராளுமன்ற எலெக்ஷன்ல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணாமலே பத்து புள்ளி சம்திங் ஓட்டு வாங்கினார். அது ஆமா, தனியா நின்னாரு, ரெண்டு எலெக்ஷன்ல தனியா நின்னாரு.
தனியாக தான் நின்னார் அவரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அவர் கூட்டணி போனார். ஸோ அந்த ப்ரூவ் பண்ணணும். நீங்க நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறத நம்ம வந்து எலெக்ஷன்ல வந்து ப்ரூவ் பண்ணணும். அது வந்து அவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தனியா நிற்கிறாரா இல்லைன்னா அது கூட்டணியா போறாரா அப்படிங்கிறது அவர் அவருடைய கருத்து தான்.
இதுல இருந்தே ஒரு கேள்வி, இப்போ விஜயகாந்த் சாரை பற்றி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணீங்க, பதினெட்டு வருஷம் அரசியல் இருந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஓட் பேங்க் பத்து சதவீதத்துக்கு மேலே போகும்பொழுது அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ரொம்ப குறைஞ்சி அஞ்சு எட்டு அப்படின்னு திரும்ப வரும்போது இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்து பத்து புள்ளி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணியை வந்து நாற்பத்தோரு இடத்துல தான் நின்னோம். அது ஏழு புள்ளி ஏழு புள்ளி சம்திங் ஓட் பேங்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஃபைவ் பாயிண்ட் சம்திங் வந்துச்சு. அதுக்கு பின்னாடி டூ பாயிண்ட் சம்திங் வந்துச்சு. அதில் நம்ம அது அதுதான் அது என்னன்னா, நீங்கள் வந்து அந்த நிற்கிற சீட்டை வச்சு இது நீங்கள் கால்குலேஷன் பண்ணுறீங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட்டணி.
நாற்பத்தோரு இடத்துல நிற்கிறாங்க, பதினாலு இடத்துல இருக்காங்க. நீங்கள் த்ரோட்டு நீங்கள் எல்லா இடத்துலையும் நிற்க நிற்கிறத நம்ம பார்க்கணும். புரியுதா? அது எப்படி கணக்கு பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே.
இப்போ வந்து நாற்பத்தோரு இடத்துல நின்று செவன் பாயிண்ட் ஃபோர் சம்திங் ஏதோ வந்து எடுத்தார். நம்ம வந்து இப்போ நம்மளுடைய ஓட்டு அதிமுகவுக்கும் போயிருக்கோம் மற்ற தொகுதியில். ஸோ த்ரூ அவுட் நம்ம எல்லா தொகுதியும் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இவங்க எப்படி அதை சர்வே எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து சொல்கிறாங்க தேமுதிக ஒரு வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து நிச்சயமாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பழைய வாக்கு சதவீதம் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அதில் வந்து நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா because of அவருடைய அந்த டெமைஸில் அந்த அந்த லாஸ்ட் அவருடைய அந்த அந்த இதில் வந்து நமக்கு தெரிஞ்சுது. ப்ளஸ் தமிழ்நாடு முழுவதும் உங்கள் மீடியாவே வந்துட்டு உங்கள் ஒரு சில மீடியா, எல்லா மீடியாவும் நான் சொல்ல வரல, ஒரு சில மீடியாவே வந்து அவரை வந்துட்டு ஆரம்ப காலங்களில் ரொம்ப வந்து டீக்ரேட் பண்ணாங்க. பட் இன்னைக்கு அதே மீடியாவை அவரை வந்து அதே மீடியா வந்து அவரை வந்து ஓஹோன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒருத்தரை பற்றி தெரியாமல் நம்ம எதுவும் பேசக்கூடாது. சில மீடியாஸ் வந்து அதை வந்து அவரை வந்து தப்பாக பேசினாங்க. அதனால தான் என்னமோ அவர் அன்னைக்கே அவர் மீடியாவை அந்த மாதிரி மீடியாவை தூணு துப்பிட்டு போயிட்டார். அந்த கட்ஸ், அந்த ஒரு தைரியம் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இனிமேல் வராது. அதே மாதிரி அந்த கூட்டம் இனிமேல் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் அந்த கடைசி வழி அனுப்பு அந்த யாத்திரைக்கு இப்போ வந்த கூட்டம் இனிமேல் எந்த ஒரு நடிகருக்கும் அரசியல் தலைவருக்கும் வராது. அது வந்து நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். நான்
அண்ட் தமிழக வெற்றி கழகத்தோட லெட்டர் லெட்டர் பேட்ல மூணு பக்கம் வந்தது, மூணு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பாக்குறீங்க?
அவர் ஸ்ட்ரெயிட்டாகவே அடிக்கிறாரு. என்ன சொல்றாரு? நிர்வாக சீர்கேடு, ஊழல்.
நிர்வாக சீர்கேடு, ஊழலற்ற சமூகம்.
அவர் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து அதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு நம்ம அரசியலுக்கு வர்றோம்னு தெரிஞ்சுன்னா ஸ்டேட் பாலிடிக்ஸையும் எதுக்கணும், சென்ட்ரல் பாலிடிக்ஸ்லையும் எது எதுக்கணும். இவர் ஆல்ரெடி ரெண்டுத்தையுமே எதிர்த்துட்டு தான் இருக்கிறாரு.
ம்
திமுகவையும் எதுக்குறாரு இந்த பக்கம் அண்ணா திமுக. ஏன்னா அது அந்த அந்த ரெண்டு கட்சினால அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு தரமும் நம்ம பார்க்குறோம். அது அந்த ரெண்டு கட்சினாலும் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து தேசிய அளவுலையும் வந்து இன்னைக்கு ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா தான் அதை வந்து முதல்ல கிண்டி விட்டது. அது பிஜேபியில் அவர் தான் முதல் முதல்ல அதை கிண்டி விட்டு அதை வந்து இது பண்ணி விட்டு அவரை வந்து அந்த மாதிரி பண்ண வச்சது. ஸோ வந்து எதிர்ப்புகள் இல்லாமல் நம்ம அரசியல் பண்ண முடியாது. அது பாலிடிக்ஸில் வந்து எதிர்ப்புகள் நிச்சயமாக ஆளுங்கட்சியோட தப்புகளை சுட்டி காட்டாமல் நம்ம அரசியலுக்கு யாருமே உள்ளே வர முடியாது. அது வந்து ஜனநாயகம். நம்ம வந்து ஓட்டு போடுறோம், ஆனால் ஓட்டு போட்டுக்கிட்டே நம்ம வந்து டீ கடையில் உட்காந்துட்டு தமிழக அரசியலை நம்ம அலசிக்கிட்டு இருப்போம். புரியுதுங்களா? அது வந்து நம்மளுடைய இது அது. ஸோ அதே மாதிரி வந்து அவர் பண்ணி தான் ஆகணும். அவர் டைரெக்டாகவே அது டேரிங்காகவே அவர் சொல்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது பிறப்போ என்ன இப்போ எல்லா உயிர் பிறப்போருக்கும் எல்லா உயிருக்கும், அது நல்ல கேப்ஷன் வேர்டு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
பட் அதை வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும், நடைமுறைப்படுத்தணும்.
ப்ளஸ் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து ஜாதி இல்லாத ஒரு இது கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க, அது அது கொண்டு வரணும். அது நீங்கள் புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அது நீங்கள் வந்து அது கொண்டு வரணும். அது வந்து இப்போ பட் என்னன்னா அது திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும் பெரிய பெரிய கட்சிகளாகட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கேண்டிடேட்டு யாருன்னு பார்ப்பாங்க, அந்த கம்யூனிட்டி அங்கே அதிகமாக இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. இப்போ வந்து அவ்வளோ பெரிய நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் ஆரம்பித்த திமுக இன்றைக்கி கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு. இந்த எழுபத்தி நாலு வருஷ கட்சி ஒரு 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 ராசா அவர்களே வந்து பொது தொகுதியில் எங்கேயாவது நிற்க வைக்கிறாங்களா? தனி தொகுதியில் தானே நிற்க வைக்கிறாங்க. அப்போ அவங்களும் வந்து சமூக சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவங்க தானே. பெரியார் அவர்களும் இந்த கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் சமூகத்தை பற்றி பேசினவங்க தான், சமூக சீர்திருத்தத்தை பண்ணவங்களும். அப்போ அவங்களே வந்து அந்த தனி தொகுதியில் வந்து தனி தொகுதியில் உள்ள ஆளுங்களை தானே நிப்பாட்டுறாங்க. பட் இப்போ vijay சார் அதை எப்படி கொண்டு வராரு, எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, அது வரும்போது தான் தெரியும். அது நேற்று அண்ணன் சீமான அண்ணன் மிக அழகாக சொன்னார், கட்சி தொடங்குறது சுலபம், அதை தொடர்வது தான் வந்து கஷ்டமான விஷயம் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து வாழ்த்து நம்ம வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், ஜனநாயகம். அதனால் அவர் வந்திருக்கிறாரு, அவர் எப்படி அதை முன்னெடுத்து கொண்டு போகிறார், அந்த மூணு பக்கத்தில் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து நம்ம எண்ணி துணிக கர்மம் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நிச்சயமாக வந்து அரசியல் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பட் அதெல்லாம் தாண்டி அவர் உள்ளே வரணும். வந்து அது வந்து அது அந்த நேரம் அவருடைய அது இன்றைக்கி கூட அந்த அம்மா சோபா அம்மா கூட சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வாழ்த்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, வாகை சூடணும்னு சொல்லி வாழ்த்து கூட சொல்லியிருக்கிறாங்க.
வாகை சூடு vijay.
அதே மாதிரி எல்லாருக்குமே அதை நம்ம வந்து டீகரேட் பண்ண போகிறதில்ல. எல்லாருக்குமே அது அது வந்து புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, அவரை எப்படி பண்ணுறாரு, எப்படி கொண்டு போகிறாரு, அது பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ஆனா ஒரு vijay சாருடைய கட்சி பேர்ல திராவிடம்ன்ற பேர் இடம் பெறல. கண்டிப்பா அந்த கேள்வி முன் வச்சிருப்பாங்க.
சார் அது வந்து சார் நம்மளுடைய கொள்கை அப்படி எதுனா திராவிடம் வந்து பொருளாதார சீர்திருத்தம், அது வலதுசாரி இடதுசாரியோட த தாட்டு அதெல்லாம் இல்லை, தமிழ் தேசியம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு புதுசாக ஒன்று முயற்சி பண்ணுறாரு.
தமிழ் தேசியம்.
அதாவது அந்த முயற்சியை நம்ம எப்படி பண்ணுறாரு, எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு, அதை எப்படி கொண்டு போகிறாரு, அதெல்லாம் பார்க்கணும் நம்ம.
சார், இன்னும் கொஞ்சம் சினிமா பக்கம் வரணும்னு ஆசைப்படுறேன் சார். என்னன்னா சினிமாவில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கம்மி கிளாஷ் நீங்களே பல தரத்துல சொல்லியிருப்பீங்க. vijay சாருக்கு ரஜினி சார் கம்பேரிசன்ஸ் இருக்கும். ஸோ vijay சார் இப்போ ரெண்டு படத்துக்கு அப்புறமா பண்ண போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த இடத்துல பாக்ஸ் ஆஃபீஸ்ல எந்த அளவுக்கு ஒரு வெற்றிடம் உருவாகும்னு நினைக்கிறீங்க? இப்போ அப்புறம் போட்டியா யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
சினிமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சார், அப்போ தியாகராஜ பாகவதர் இருந்தார், பி வி சின்னப்பா இருந்தார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திரு எம்ஜிஆர் இருந்தாங்க, திரு சிவாஜி இருந்தாங்க, அதுக்கப்புறம் திரு ரஜினி சார், திரு கமல் சார், அதுக்கப்புறம் vijay சார், அதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும் சார். சினிமாவில் வந்துட்டு போட்டிகள் வரும். இந்த ஒருத்தர் போயிட்டார் அப்படிங்கிறதுனால வந்து சினிமாவும் போக போகிறதில்ல, அரசியலும் போக போகிறதில்ல. அதனால் அந்த இடத்துல வந்து போட்டிகள்லாம் வரும். அதெல்லாம் நிறைய யூத்தெல்லாம் இப்போ வந்துட்டாங்களே. இப்போ சினிமா வந்துட்டு உள்ளங்கையிலே வந்துட்டா, டிஜிட்டலில் வந்துடுச்சே. இப்போ நம்மெல்லாம் வந்துட்டு சினிமாவுக்கு வரும்போது ஃபிலிமில் தான் இருந்தது, ஒரு ஏவிஎம் ஸ்டூடியோக்குள்ளே உள்ளவே போக முடியாது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ நாலு பேர், எட்டு பேர், பத்து பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்துடுறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த இதுக்கு யார் போட்டி, எப்படி போட்டி அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு இப்போ ரெண்டு படம் ஓடினாலே மூணாவது படத்தில் அவன் வந்து ஐம்பது கோடி நூறு கோடி வாங்கிடுறாங்க.
ஓகே,
அதெல்லாம் அந்த நேரத்தில் பொறுத்து தான்.
உங்களோட ப்ரெடிக்ஷன் இவங்களா இருக்கலாமே அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? இவங்களுக்கு இவங்களா இருக்கலாம், மேபி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இவங்களை டிபெண்ட் பண்ணலாம் அடுத்து அப்படின்னு யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர்.
அது சொல்ல முடியாது சார். சார் பிரதீப் ரங்கநாதன் யாருன்னே தெரியாது சார். லவ் டுடேன்னு ஒரு படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஓடிச்சு சார். அது வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இப்போது திடீர்னு அதே மாதிரி புது டைரக்டர் புது ஹீரோஸ் வரலாம், அது பாக்ஸ் ஆஃபீஸ் போகலாம். அது நம்ம சினிமாவிலையும் அரசியல்லையும் சொல்ல முடியாது.
அண்ட் vijay சாருக்கு நீங்கள் இப்போ நேரடியாக ஒரு வாழ்த்து சொல்லணும்னா என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுப்பீங்க சார் vijay சாரோட கட்சி?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சார்.
இல்லை அதான் தனியாக அவருக்கு அவருக்குன்னு சொல்கிறேன்.
வந்து த சார் உங்களுடைய இல்லை உங்களுடைய கட்சி நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லி சொல்லிட வேண்டியதுதான். நம்ம நேரடியாக பா பார்த்தோன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், பேசுவேன். அது ஏன்னா எனக்கு vijay சார்ட்ட ஆயிரம் மன வருத்தங்கள் இருந்தால் கூட அந்த கேப்டனுடைய டெத்துக்கு ஷூட்டிங்கெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டு அது அந்த மாலையை போட்டுட்டு அவர் வந்துட்டு பேசுவாங்க. அப்போ எங்கள் அண்ணியார் கூட சொல்லுவாங்க, தம்பி பார்த்து போங்க, கூட்டம் நிறையா இருக்குது, நான் வேணால் கூட உங்களுக்கு தொண்டரணி அனுப்புகிறேன்னு சொல்லி அந்நியார் சொல்லுவாங்க. நான் வந்து நான் அந்த இடத்துல இல்லை, நான் ஒரு twenty minutes twenty five minutes அங்கே இல்லை, நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டேன். அப்போ வந்து அவங்க அந்நியார் சொன்னதாக பக்கத்தில் உள்ளவங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்போது திரும்ப போகிறவர் திரும்ப வந்து கேப்டன் முகத்தை அப்படி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் திரும்ப அப்படி ஸ்லோ பண்ணுவார். அதில் ரெண்டு சொல்லி ரெண்டு துளி கண்ணீர் அதில் தெரியும். நீங்கள் விஷுவலில் பார்த்தீங்கன்னா, க்ளோஸில் பார்த்தீங்கன்னா. ஸோ அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது அதில். ஸோ அதில் வந்து ஒரு நன்றி கடன், இப்போ இவ்வளோ நாள் நம்ம பார்க்க வரல அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு, ஸோ இது எல்லாமே அதில் அதில் தெரியும். ஸோ ஒரு நல்லதுக்கு வரட்டாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து அவர் வந்தார் பாருங்க. உண்மையிலே நான் வந்து vijay சாருக்கு ஆன்சர் பண்ணுறேன். நான் ஆயிரம் விமர்சனங்கள் அவர் மேலே வச்சுருக்கிறேன். பட் ஒரு மனிதனாக அந்த இடத்துல வந்து அவர் சரியாக அவர் வந்து செஞ்சுட்டு போயிட்டார்.
அண்ட் vijay சார் கட்சி ஆரம்பிக்கும் போது தலைவர்கள் இருக்கட்டும் இல்லை நடிகர்களாக இருக்கட்டும் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கருத்து முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வரவேற்கிறாங்க, ஒரு சிலர் வந்தால் தான் தெரியும் கடலுன்றாங்க. நான் யாரை குறிப்பிடணும்னு தெரியும், கடல்ன்றாங்க.
சரி
ஸோ தொடர்றது முக்கியம், தொடங்குறது முக்கியம் இல்லை, தொடர்றது முக்கியம் அப்படின்னு மாதிரி நிறைய பல்வேறு சத் இது வாக்குகள் வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார், அதாவது வெளியிலேருந்து பேசுகிறது ஈஸி சார். இப்போ வந்து கமல் சார் அந்த விஷயத்தில் நம்ம பாராட்டணும். அது வந்து வந்துட்டார்ல, அவர் வந்து ஓட் பேங்க் எடுக்காரோ ஜெயிக்கிறாரோ அதெல்லாம் வேற, பட் வந்துட்டார்ல. அதே மாதிரி vijay சார் வந்து அவருடைய எண்ணம் வந்து அரசியலுக்கு வரணும்னு அவர் இருந்துகிட்டே இருந்தால் வந்துட்டார்ல, அதை நம்ம வந்து பாராட்டாத அந்த தைரியம் வந்து வந்துச்சு இல்லை. ஸோ தொடர்ந்து இந்த தைரியத்தை எப்படி அவர் கொண்டு போறாருன்னு இப்போ கேப்டன் அப்படின்னா நமக்கு தெரியும். அவர் வந்துட்டு நம்ம வந்து அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துருக்குறோம், அவருடைய அந்த அந்த தைரியத்தை பார்த்துருக்குறோம். பட் vijay சார் நம்ம வந்து அதை பார்க்கல. நம்ம இப்போ இந்த நிவாரணம் கொடுக்குறதெல்லாம் பார்த்துருக்கோம். பட் அந்த இந்த கேப்டன் மாதிரி ஒரு தைரியமான ஒருத்தராக வந்து நம்ம vijay சாரை இன்னும் பார்க்கல. அது இனிமேல் நம்ம இந்த டூ இயர்ஸில் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது சொல்கிறவங்க வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க. பட் ஒரு ஒரு கட்சியே வந்து இப்போ வந்து அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்குது, சில விதிமுறைகள் இருக்குது. இதுக்குன்னு போய் டெல்லியில் போய் உட்காரணும், உட்காந்து அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கட்டி கண்டிஷனு பைலாக்குலாம் ஒத்து வரணும். நம்ம வந்து அழகாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு போயிடலாம். பட் அதில் வந்து ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குது. அது வந்து அவங்க வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். பட் அது கஷ்டம், எல்லாமே கஷ்டம். இன்ஃபேக்ட் என்னைய சொல்ல போனோம்னா சினிமாவுடைய அரசியல் ரொம்ப கஷ்டம். ஏன்னா vijay சார் வந்து born and brought silver spoon, புரியுதுங்களா?
ம்
அவருக்கு வந்து சினிமாவில் வந்து கஷ்டம் இருக்குது, ஆனால் வந்துட்டு ரொம்ப கஷ்டம் கிடையாது. பட் அரசியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம் இருக்குது. அதெல்லாம் அவர் பேஸ் பண்ணணும். ஏன்னா நாங்கள் வந்து அவரோட வயசில் மூத்தவன், அவருடைய எல்லா சினிமாவிலையும் சீனியர், அரசியலும் சீனியர். ஸோ என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வந்து சொல்கிறது என்னென்னா, அதெல்லாம் அவர் பேஸ் பண்ணணும். அதை வந்து பேஸ் பண்ணி அதை வந்து அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணணும். ஒரு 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 லீடர் கெப்பாசிட்டினா எப்படி இருக்கணும் அதை வந்து ப்ரூஃப் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டாரு அப்படின்னா நம்ம வந்து அவரை வந்துட்டு அந்த டூ இயர்ஸில் அதெல்லாம் பேஸ் போட்டாருன்னா அதுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அது எப்படி வரும்னு பார்க்கலாம்.
ஜெயிலர் அப்படி லியோ அப்படின்ற கான்வர்சேஷன் வரும்போது vijay சாரையும் ரஜினி சாரையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்கோம். ஸோ vijay சார் வரேன்னு சொல்லினாரு, வந்துட்டாரு. ஸோ ரஜினி சார் ரொம்ப வருஷமா தொண்ணூற்றி ஆறுலேருந்து பார்க்குறோம், அரசியல் மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு அவர்கிட்ட இருந்து. பட் வரேன்னு சொல்லிட்டு இறுதியில் வரல அப்படின்னு சொல்லி நிறுத்தி இருக்கிறாரு. இவர் வந்துட்டார். ஸோ இந்த விஷயங்களை எப்படி கம்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது அது நான் முதலே சொல்லிட்டேன், vijay சாருக்கு வந்து இன்னும் வந்து twenty years twenty five years age இருக்குது. பட் ரஜினி சாருக்கு ஏஜ் கிடையாது. ப்ளஸ் வந்து அவருடைய ஹெல்த் கண்டிஷனும் இல்லை. ஸோ அவர் லேட்டு, அதாவது அவர் இப்போ வந்து நைன்டி சிக்ஸ் வந்தார் பார்த்தீங்களா, அது வந்து right time.
ம்
But after that வந்து அவர் இப்போ வந்து ஒரு one and half years two years back வந்து அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவர் வரல, அது மாதிரி உடம்பு சரியில்லை. பட் அது வந்து ஃபேக்ட் தானே, உடம்பு சரியில்லாதவங்க வந்து நம்ம சுத்த முடியாதுல்ல. இப்போ வந்துட்டு கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பித்தோன்னா ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் சுற்றினார் தமிழ்நாடு முழுதும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுதும் அதிகமாக சுற்றுப்பயணம் போன ரெண்டு மூணு லீடரில் வந்து கேப்டனும் ஒருத்தர். ஏன்னா முதல்ல கலைஞர் அவர்கள் போனார். கலைஞர் அவர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் போனார்.
ம்
பட் கேப்டன் வந்து எக்ஸ்ட்ரா ஏழாயிரம் கிலோமீட்டர் ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் போனார். புரியுதுங்களா? ஸோ வந்து ரஜினி சார் வந்து அந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டு சுற்றுப்பயணம் போக முடியாது, கிரவுண்ட் ஒர்க்கு பார்க்க முடியாது, உடம்பு சரி கிடையாது, ஏஜ் எல்லாம் ஃபேக்டர்லாம் இருக்குது. ஸோ வந்து அவங்க டாக்டரோட அட்வைஸ், ஃபேமிலியோட அட்வைஸ் அந்த மாதிரி இருந்திருக்கும். அதனால் அவர் வராமல் வந்து ஒதுங்கி இருந்திருக்கலாம். பட் vijay சார் அப்படி கிடையாது, ஹெல்த்தியாக இருக்கார், ஏஜ் இருக்குது, ப்ளஸ் கூட இருக்கிறவங்க வந்து வந்து அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் மாதிரி சில, ஆனால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், சில ஒரு அமைச்சர்கிட்டே யார்கிட்டயோ பிஏவாக இருந்தவர் அவர். ஸோ இப்போ அவர்கிட்ட வந்து சில ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, சில அரசியல்வாதிகள் கூட இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நானே வந்து இப்போ வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஷூட்டிங் போனேன் தேனிக்கு. மிகப்பெரிய ஒரு பழம் அரசியல்வாதி, மூத்த நடிகர், மூத்த தயாரிப்பாளர், அவரும் நானும் அந்த படத்தில் நடித்தோம். அப்போ அவர் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், vijay தம்பி என்னை கூப்பிட்டு ரெண்டு மூணு தடவை பேசினார் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இப்போ வந்து அவர் அட்வைஸ் வந்து பெரிய ஆளுங்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ வந்து அவருக்கு வந்து நேரம் இருக்குது, டைம் இருக்குது, ஏஜ் இருக்குது, ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஸோ அதனால் அவர் வர்றாரு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன கம்பேரிசன் நம்ம பண்ண போகிறோம்? இப்போ வந்து அவருக்கு அந்த இது இல்லாதனால அவர் ஒதுங்கிட்டார், இவர் வர்றாரு. அவர் இப்போ வந்து ஆடியோ லான்ச்சில் கூட சொல்கிறாரு, திரு ரஜினி சார் வந்து ஆடியோ லான்ச்சில் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அதே மாதிரி வந்து எனக்கு அவர் போட்டி இல்லை, அவருக்கு நான் போட்டி இல்லை. பதிமூணு வயசில் இருக்கும்போது நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவர் வந்து என்னை பார்த்தாரு, படிப்பா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்லாம் வந்து அந்த ஆடியோ ரிலீஸ் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இல்லைன்னா இந்த ஃபேன்ஸ் அந்த ஃபேன்ஸும் சண்டை போடணும். இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும், இந்த ஃபேன்ஸ் அந்த ஃபேன்ஸ் அவரோட படத்தை பார்க்கணும், அந்த ஃபேன்ஸ் இவரோட படத்தை பார்க்கணும். இப்போ இவர் அடுத்து ஒரு கட்டத்துக்கு போகிறாரு அரசியல்னு, அப்போ அவர் ரஜினி சாரோட ஃபேன்ஸ் இவருக்கு ஓட்டு போடணும். ஸோ இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவர் வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். அந்த லால் சலாம் ஆடியோ லாஞ்சில் அவர் அது ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
Super sir. நான் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி அமுதன்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் களத்தில் மாற்றம் வருதா என்னன்னு தெரியல, வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு தெரியல. பட் நல்ல ஒரு கதை பார்க்கறதுக்கு ஒரு சூழ்நிலையாக அமையும்னு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கும் உங்கள் அரசியல் பயணத்துக்கும் வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நன்றி அமுதன். எஸ்எஸ் யூடியூப் நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல அக்கேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் meesai rajendran. நன்றி, வணக்கம்.